Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு பழவிளை நியர் காமராஜ் பாலிடெக்னிக். இதில் ஒரு 50 சென்ட் இடத்த தான் நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு சப் ரோடு. உங்களுக்கு இந்த லேண்டுக்கு முன்னாடி நின்னீங்கன்னா ரைட்டில் போகக்கூடிய ரோட்டில் போனால் உங்களுக்கு காமராஜ் பாலிடெக்னிக் போயிடலாம். லெஃப்ட்டில் போனீங்கன்னா நேராக வந்து Thammathukonam ஜங்ஷனுக்கு போயிடலாம். ஸோ Thammathukonam ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு இந்த லொக்கேஷனுக்கு. ஸோ நீங்கள் அந்த Konam சரௌண்டிங்ஸில் தோப்பு பார்க்குறீங்க அல்லாட்ட இடங்கள் பார்க்குறீங்களா, இது சூட்டபுளாக இருக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு 30 சென்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து தென்னை மரங்கள் நிற்கிது. தென்னை மரங்கள் அதில் செவ்வாழை போட்டிருக்காங்க. மற்றபடி ஃப்ரண்டில் உள்ளது வந்துட்டு உங்களுக்கு எம்டியாக தான் இருக்குது, பிளாட்டு மாதிரி. ஸோ இது வந்துட்டு அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு 3.25 லட்சம் கேட்குறாங்க. நல்ல ரேட்டு ஆக்சுவலாக பக்கத்தில் இருக்கிற ரேட்டை கம்பேர் பண்ணும்போது நல்ல ரேட்டு. ஸோ அதே மாதிரி இது பக்கத்துலேயே வந்துட்டு நியர்பை வந்துட்டு உங்களுக்கு இன்னொரு 25 சென்ட்டும் இருக்குது. அதுவும் இதே ரேட் தான் கேட்குறாங்க. 25 சென்ட்டு தோப்பு, தென்னை மரங்கள், மாமரங்கள் இருக்குது. ஸோ இந்த சரௌண்டிங்ஸில் நீங்கள் பார்க்குறீங்க, Konam சரௌண்டிங்ஸ், பழவிளை சரௌண்டிங்ஸு, தாராவிளை அப்படின்னா வந்து இது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.